குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னொன்று, இன்றைக்கி வந்து இங்கே பாருங்கள், ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம், கண்ணதாசன் பொன்மலை. தமிழாக்கமும் இருக்குது, நாம் வந்து இதுவும் இருக்குது. ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம் நான் படிக்கிறேன், நீங்கள் இது பண்ணுங்கள். ஒரு ஏழை பெண்கிட்ட வந்து ஆதிசங்கரர் போய் பிச்சை கேட்குறாரு. உங்களுக்கே அந்த இது தெரியும். அந்த அம்மாக்கிட்ட எதுவுமே இல்லை. அப்போ வந்து அவங்க வந்து தன்கிட்ட இருக்கிற அந்த ஒரு உள்ளே போய் தேடி பார்க்குறாங்க. ஒரு நெல்லிக்கனி தான் இருந்தது. அந்த நெல்லிக்கனியை கொண்டு வந்து அம்மா கொடுக்குறாங்க. ஐயா, எங்கள் வீட்டில் எதுவும் இல்லை, இதுதான் இருக்குது, அவ்வளோ வறுமையில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கொடுக்குறாங்க. உடனே ஆதிசங்கரர் வந்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடி அவர் அவங்க வீட்டில் வந்து வெறும் நெல்லி பொன் மழை பொழிகிறது, அதாவது நெல்லிக்கனி மழையே பொழிகிறது. அப்படிப்பட்ட ஒரு இதுதான் கனகதாரா ஸ்தோத்திரம். இது வந்து நீங்கள் என்னடா திரும்ப சொல்கிறாங்களே, திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இதை நீங்கள் செஞ்சு தொடர்ந்து நீங்கள் இது பண்ணுங்கள். அதை செய்கின்ற பொழுது நம் வீட்டில் வறுமை நீங்கி செல்வம் சேரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து இது தாமரை கிடச்சிது. 5 தாமரை வாங்கினா 5 இது வந்து 50 ரூபாய்க்கு வாங்கினேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி, நான் படிக்கிறேன். கனகதாரா ஸ்தோத்திரம். ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம். ஆதிசங்கரர் தனக்கு பிச்சையளிக்க ஏதுமில்லாத ஒரு நெல்லிக்கனியை அளித்த ஒரு பெண்ணின் தரித்திர நிலையை நீக்குமாறு இந்த ஸ்தோத்திரத்தால் மகாலட்சுமியை பிரார்த்தனைக்க கனகதாரா பொன்மலை பொழிந்தது. கனகதாரை பொன்மலை பொழிந்தது. இப்போ படிக்கட்டுமா? அங்கம் ஹரேக புலக பூஷண மாஸ்ரந்தி பிருங்காங்க நேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருத்தாகில விபூதி ரபாங்க லீலா மாங்கல்ய தாஸ்து மம மங்கள தேவதாயாக முக்தா முகுர் வித்ததி வதனே முராரே ஹே பிரேமா பிரேமத்ர பா பிரணிஹிதானி கதாகதானி மாலா திருஷோர். எங்கேயோ விட்டுட்டேன். மாலா திருஷோர் மதுகரீவ மகோத்பலே யா சாமே ஸ்ரீயம் திசது சாகர சம்பவாய சம்பவாய ஹ அம் ஹா ஆமீலிதாசம் அதிகமிய முதாமுகுந்தம் ஆனந்த கந்த ம நிமேஷம் அனங்கதந்திரம் ஆகேகர ஸ்திதி கனி நிக பஷ்ம நேத்திரம் பூத்யை பவேன் மம புஜங்க சயாங்கநாயாக பாஷ்வந்தரே மதுசித ஸ்ரித ஸ்ரித கௌஸ்துபே யா ஹாராவலீவ ஹரி நீலமயி விபாதி ரபாங்க லீல காமப்பிரதா பகவதோபி கடாட்சமாலா கல்யாண மாவகது மே கமலாலயா யாக.
காலாம்புதாலி லலிதோரசி கைடபாரேஹ தாராதரே தாராதரே ஸ்மிருதியா தடிதங்கனேவ மாது சமஸ்த ஜகதாம் மகனீய மூர்த்திः பத்ராணி மே திசது பார்கவ நந்தனாயாः. பிராப்தம் பதம் பிரதம தக்ஷ கலு யத் பிரபாவாத் மாங்கல்யபாஜி மதுமாதினி மன்மேதன மய்யா பதேக் ததிக மந்திரமீஷனார்த்தம் மந்தாலசம் ச மகராலய கன்யகாயாக. விஸ்வாமரேந்திர பத விப்ரம தானதசம் ஆனந்தஹேதுரதிக முரவித் விஷோபி ஈஷந்த் நிஷீதது மயி சனமீஷனார்த்தம் இந்தீபரோதர சகோதரம் இந்திராயக. இஷ்டாவிசிஷ்டமதயோபி யா யா தயார்திர திருஷ்டியா திரிபிஷ்டபதம் சுலபம் லபந்தே திருஷ்டிஹி பிரகருஷ்ட கமலோதர திப்திருதிஷ்டாம் புஷ்டிம் கிருஷ்டிஷ்ட மம புஷ்கர விஷ்டாயக. தத்யாத் தயானுபவனோத்ர வினாம்புதாரம் அஸ்மின் அகிஞ்சன விகாங்க சிஹௌ விஷனே துஷ்கர்ம கர்ம மபனீய சிராய தூரம் நாராயண பிரயிணி நாராயண புவாக கீர்தேவ தேதி கருடத்வஜ சூந்திரைதி சாகம்பருதி சசிசேகர வல்லபேதி சிருஷ்டி ஸ்திதி பிரளய கேலிசு சம்சிதாயை தஸ்யை நமஸ்திரிபுவனை குரோஸ்தருண்யை. ஸ்ருத்யை நமோஸ்து சுபகர்ம பலப்பிரசுத்தியை ரத்யை நமோஸ்து ரமணீய குணார்ணவாயை சக்தியை நமோஸ்து சதபத்திர நிகேதனாயை புஷ்டியை நமோஸ்து புருஷோத்தம வல்லபாயை நமோஸ்து. புருஷோத்த வல்லபாயை நமோஸ்து. நமோஸ்து துக்கோ ததிஜன்ம பூமியை நமோஸ்து சோமாமிருத்த சோத்தராயை நமோஸ்து நாராயண வல்லபாயை நமோஸ்து ஹேமாம்புஜ பீடிகாயை நமோஸ்து பூமண்டல நாயிகாயை நமோஸ்து தேவாதி தயாபராயை நமோஸ்து சார்காயுத வல்லபாயை நமோஸ்து தேவி பிருகுநந்தனாயை நமோஸ்து விஷ்ணோரு உரசி ஸ்திதாயை நமோஸ்து லக்ஷ்மியை கமலாலயாயை நமோஸ்து தாமோதர வல்லபாயை நமோஸ்து காந்தியை கமலேஷனாயை நமோஸ்து பூத்தியை புவன பிரசித்தியை நமோஸ்து தேவாதிபிர் அர்ச்சித்தாயை நமோஸ்து நந்தாத்மஜ வல்லபாயை சம்பத்கராணி சகலேந்திரிய நந்தனானி சாம்ராஜ்யதானி விபானி சரோஜிகாசி காஷித்வத் வந்தனானி துரிதா ஹரணோத்யதானி மாமேவ மாதர நிசம் கலயந்து மான்யே யத்கடாஷ சபுபாசனா விசி சமுபாஷணா விதிஹி சேவகஸ்ய சகலார்த்த சம்ஹதாக சாந்தனோதி வசனாங்க மானசைஹி திவாம் முராரி ஹிருதயேஸ்வரியும் சரசிஜ நிலையே சரோஜகஸ்தே தவளதராம் சுக கந்தமால்யே சோபே பகவதி ஹரிவல்லபே மானோஞ்ஞே திரிபுவன பூதிகரி பிரசித்த மாஷ்யம் திக்கஸ்திபிகி கனக கும்பமுகா வஸ்ருஷ்ட சர்வாகினி விமலச்சாரு ஜலாப்ளுதாங்கி பிராதர் நமாமி ஜெகதாம் ஜனனீம் அசேஷ லோகாதிநாத ஹிருக்னீம் அமிருதி தாப்தி புத்ரீம் கமலே கமலாஷ வல்லபே துவாம் கருணாபுர தரங்கிதை he அபாங்கை he அவலோக்ய மாம் அகிகிஞ்சனாம் பிரதமம் பாத்திரம் அகிருத்ரிமம் தயாயாக ஸ்துதிவந்தியே ஸ்துதி பிரமி. ஸ்துதி எங்கேயோ விட்டுட்டேன். ஸ்துதிவந்தியே சுதிப்பிரமி பிரன்பகம் தரயி மயிம் திரிபுவன மாதராம் ரமாம் குணாதிகரா குருதரா பாக்கிய பாகினோ பவந்தி தே புவி புத புத பாவி தாசையாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அதாவது கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து சமஸ்கிருதத்தில் இது. நீங்கள் வந்து தமிழ்லேயும் இருக்குது, தமிழாக்கம் அதுதான் இது. நீங்கள் அதையும் படிங்க, உங்களுக்கு எது இருக்குதோ படிங்க. இதை படிச்சிங்கனாவே வீட்டில் பக்தியுடன் தினமும் இதை தவறாமல் படிப்பவர்களுக்கு ஏழ்மை நீங்கி நிறைய பொருளும் மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வர். இதுதான் கனகதாரா ஸ்தோத்திரம். நீங்கள் வந்து விடாமல் படிங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நுழையுதோ இல்லையோ, தமிழ்லேயும் இருக்குது, சமஸ்கிருதத்துலேயும் இருக்குது. பாருங்க, பரவாயில்ல, 8 இதுலேயே நான் முடிச்சிட்டேன். அதனால் வந்து நீங்கள் இதை கட்டாயம் செய்யுங்க. அதனால் அவ்வளோ ஒரு சிறப்பானது. நம்மளோட கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நமக்கு இதாக இருக்கும். நம்ம வந்து ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் மகாலட்சுமி நமக. நீங்கள் தொடர்ந்து செய்யணும். நீங்கள் வந்து ஒரு 21 நாள் இல்லை 21 வாரம் அதை தெய்வத்தை தான் நினச்சிக்கிட்டே இருக்கணும். வேறு எந்த இதையும் நம்ம வந்து நினைக்கக்கூடாது. அப்படி இருக்கின்ற பொழுது நமது கஷ்டங்கள் எல்லாம் தீரும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இங்கே பாருங்க, அவ்வளோ அழகாக பொன்மலை பொழிகின்ற ஆதிசங்கரருடைய கனகதாரா ஸ்தோத்திரம் தமிழ்லேயும் இருக்குது. நீங்கள் இதையும் சமஸ்கிருதத்தில் உங்களுக்கு எது முடியுதோ அதை நீங்கள் பாடுங்க, செய்யுங்க.
தினமும் பக்தியுடன் இதனை படித்தால் நம் வறுமை நீங்கும். கடவுள் இருக்கிறாரு. அதனால் நமக்கு மகாலட்சுமி நமக்கு அருள், அவரோட கடைக்கண் பார்வை நம்ம மேலே விழணும். அதுதான் நிச்சயம் விழும், கவலைப்பட வேணாம். ஓகே, அடுத்த வீடியோ.